ஹாய், நம்ம சேனல் 1K followers வந்துருச்சு. அதுக்காக உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. Thank you so much. நம்ம இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அது செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கப்பூ 2, அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நான் மசாலா வந்து அரைச்சிருக்கேன், அதனால் வந்துட்டு இப்போ பட்டை லவங்கப்பூலாம் கம்மியாக சேர்த்துருக்குறேன். இது கூடவே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய சைஸ் 2 வெங்காயம் எடுத்து நீளவாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சுன்னா பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது எந்த பிரியாணியாக இருந்தாலும் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்துடட்டும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு வதங்குறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்குது. இதனுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு கரெக்டான அளவு நம்ம சேர்க்கும்போது பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா வதங்கி வந்துடட்டும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து நம்ம லாங் வீடியோ போடுறோம். என்னுடைய வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நான் 3 தக்காளி எடுத்துருக்கிறேன், மீடியமான தக்காளி. அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி தக்காளி வதங்கி வரட்டும். இது வதங்கி வரும்போதே அரைச்சிருக்கிற இந்த புதினா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக சேர்த்துக்கலாம். இது போல் அரைச்சி சேர்க்கும்போதும் நல்லா தான் இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 2 பாக்கெட்டு காளான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். காளான் வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்ததுனால கட் பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக இருந்தால் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஒரு காளானை 4 இதுவாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். காளானில் உப்பு காரம்லாம் ஏறி வந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இது வீட்லேயே அரைச்சிருக்கிற பிரியாணி மசாலா அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இவ்வளோ நாள் எனக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இதுக்கப்புறமும் எனக்கு நல்லா வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணுங்கள். காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஆதரவு கொடுத்து என்னையும் நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் செய்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் கழுவி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே நீங்கள் சீரக சம்பாவும் சேர்த்து செய்யலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சீரக சம்பாவில் செய்யும்போது. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் செய்கிறேன். அவ்வளோதான். நல்லா கலரி கொடுத்துட்டு இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரைஸ்லாம் உடையாமல் நல்லா தான் இருந்தது. இது வந்துட்டு இப்போது செங்கல்பட்டு பக்கத்தில் டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. சரி வாங்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் வாங்கி செஞ்சு பார்த்தோம். ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த அரிசி. நம்ம ஏற்கனவே வாங்குகிற மாதிரி இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா செய்யலாம். ரைத்தா செய்யும்போது வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு கையால் பிசைஞ்சு இது போல் எடுத்துட்டிங்கன்னா ரைத்தா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிறு கசப்புலாம் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பொமக்ரனேட் இருந்துச்சுன்னா, மாதுளம்பழம் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ரைத்தா செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குக்கும்பர் கூட சேர்த்துக்கலாம் வேணும்னா. அவ்வளோதான், சூப்பரான ஆனியன் ரைத்தாவும் காளான் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றிங்க.